புனிதமும் அருளும் நிறைந்த ரமமானை நாம் துவக்கி இருக்கிறோம் முதல் நாள் இரவின் தலாவிகை மேகை சங்கம்மைக்கு ஆபிள் அவர்களால் இங்கே திருகோராம் ஓதப்பட்டு போதப்பட்டு ஒன்னேகாலும் திசு இருக்கிறது அன்பர்களே அல்லாஹ் பாக்கியமான இந்த ரமமானை தினமும் அருளோடும் பாக்கியத்தோடும் கழிக்கச் செய்வானாகவே எந்த ஒரு தடையும் தடங்களும் விவாதத்திற்கோ நம்முடைய உடலுக்கோ வந்து விடாமல் பாதுகாப்பானாக தினமும் அன்றாட வாழ்க்கையை அழகாகவும் அமைதியாகவும் இன்னொரு பக்கம் அவன் திருப்தியோடும் நாம் ஆக்குவதற்கு தோல்வி செய்வானாக இன்று ஓகப்பட்ட வசனத்துக்கு இடையே அம்மா மனிதர்களின் வாழ்க்கையில் நடைபெறுகிற கொலை குற்றங்களையெல்லாம் அவர்கள் அதை சரி செய்ய வேண்டும் என்கிறான் இல்லல்லோ வையனோ தவறு நடக்கிறது சுபாவம் வாழ்க்கையிலே தவறு நடக்கிறது இயல்பு நடந்த தவறை சரி செய்யணுமா இல்லையான்னு கேட்கலாம் இங்கே இதுதான் முக்கியம் ரமலானை நோக்கி நாம் வருகிற போது கடந்த காலத்தில் உள்ள தவறுகளை நாம் மன்னிக்க பெற வேண்டிய இந்த காலத்தில் இனி நான் இப்படி ஒரு தவறுக்கு வரமாட்டேன் என்ற உறுதியோடு நம்மில் நாம் நிறைய விஷயங்களை சரி செய்யவும் வேண்டும் அண்ணா சொன்னார் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற தவறுகளை நினைத்து வருந்த வேண்டும் முதல் விஷயம் என்னெல்லாம் நடந்தது இதுவெல்லாம் தப்பானது இது நான் தெரியாமல் செய்துவிட்டேன் அல்லது என்னுடைய விலகினத்தால் செய்துவிட்டேன் என்று அந்த தவறை நினைத்து வருந்துள்ளது அதான் தௌபா இல்லல்ல அவங்க தௌபா செய்தவர்கள் தவற நினைச்சு வருந்தல் அவர்களுக்கு விலக்கு அல்லாஹ் சில பேர்களை குற்றம் பிடிக்கிறான் சில பேர்களின் குறையை காட்டுகிறான் சில பேர்களுடைய தீமையை அல்லாஹ் உணர்த்த வருகிற போது தௌமாசை வரும் அவங்க சட்டத்தையும் ஒரு அற்புதத்தையும் ஆதாரங்களையும் மறைக்கிறார்கள் என்று சில பேர்களை சொன்னான் அந்த பாயிண்ட் மாத்திரம் அல்ல பொதுவாக வாழ்க்கையில் நடந்த குற்றங்களை கொலைகளை அவரவர் தானாக திருந்த வேண்டும் அதற்கான மன்னிப்பை பெறும் அல்லாஹ் எல்லாருக்கும் தோல்வி செய்வான் ஆக அல்லாவுடைய பெரிய அருமையான கருணை என்ன தெரியுமா தப்பு செய்தி என்னை நேற்று முந்தாரண செய்தி அப்படி சொல்லி காட்டுறதெல்லாம் இல்லை அவன் திருந்துட்டியா அப்படியே அவன் திருந்துகிட்டான் சந்தோஷப்படுகிறான் நபிகள் நாயகம் செல்லல்லாவே செல்லாம் அல்லாவை போல் அவனை விட்டும் தூரமாகி பாவங்களில் மூங்கி மூழ்கி மீண்டும் திரும்பி வருகிறார்களே அவர்களை பார்த்து சந்தோஷப்படுவது நீ ரொம்ப சந்தோஷப்படுவான் நம்ம திருத்தினுடைய அடையாளம் என்ன இனி இந்த தவறை செய்ய மாட்டேன் அல்லாஹ் இந்த ரமதானை கொண்டு நம்ம எல்லாருக்கும் அசைவாக்குவாங்க இனி வாழ்க்கையில் கடந்த கால தவறுகளை நினைக்க வேண்டும் வருந்த வேண்டும் இனி செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும் சீராக்கணும் தங்களை இனியும் வாழ்க்கையில இதே நிலையில் வாழ்வதா எதுவெல்லாம் நம்மிடத்தில் கெட்டும் போனதோ அதை சரி செய்யணும் கெட்டும் போனது ஒன்று அல்ல இரண்டு அல்ல என் இதயத்துக்குள்ளால் கெட்டும் போன பொருள் நிறைய இருக்கிறது நிறைய எண்ணங்கள் நிறைய குணங்கள் நிறைய செயல்கள் கெட்டு போயிருக்கிறது நான் என்னை சரி செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர நான் தூய்மையானவன் என்று சொல்ல வேண்டாம் என்கிறான் அல்லா பொல்லா தூ சக்கோ சக்கோ நான் எல்லாம் சுத்தமான ஆளு நல்லா ஒரு நாள் காரியத்தெல்லாம் விடல நான் தொழுகையெல்லாம் கரெக்டாக நடத்துறேன் சிறப்பா இருக்கிறேன் சொல்லாதீர்கள் நீங்கள் தூய்மையானவர்கள் என்றால் அல்லாவுக்கு மாத்திரம் தெரியும் நீங்கள் சரி செய்யுங்கள் உங்களை உங்கள் குறைகளை சரி செய்யுங்கள் எதுவெல்லாம் உங்களிடத்தில் கெட்டு போயிருக்கிறது என்று பாருங்கள் உங்கள் பார்வை கெட்ட பார்வையா இனி சரியாக்குங்கள் பேச்சு கெட்டு இருக்கிறதா சரியாக்குங்கள் எண்ணங்கள் கெட்டு போனதா சரியாக்குங்கள் சரியாக்க வேண்டிய வாழ்க்கை வாழ வேண்டும் தவறை உணர்ந்தார்களோ மீண்டு வந்தார்களோ எதுவெல்லாம் அவர்களிடத்தில் கெட்டு போனது அதை சரி செய்தார்களோ நிச்சயம் நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் அல்லா தொகையை செய்வார் ஒருவானே நான் அவர் திருந்தி வரும் போது அவர் தவறை ஏற்றுக்கொண்டு திருந்திவிட்டு என் பக்கம் திரும்பினால் நான் ஏற்றுக்கொள்வேன் ஏன் நான் இறக்க முடியவர் அவரை நான் ஏற்றுக்கொள்வேன் அவர் தவாவை ஏற்றுக்கொள்வேன் அவர் மன்னிப்பு கேட்டால் என் பக்கம் எடுத்துக்கொள்வேன் ஏன் நான் கருணையும் அன்பும் உள்ளவன் அப்படின்னா என்ன வீட்டில் வாப்பா கூட அத்தா கூட பத்து தடவை தப்பு பண்ணிட்டு போயிட்டா கூட நான் மன்னிக்க மாட்டேன் நீ கொஞ்சம் தவறாக செய்த ஓ உன்னை மன்னிக்க முடியாது என் எனக்கு தீங்கு கஷ்டப்படுத்தினாய் ஓ என்று விரட்டும் நிலை நீ நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஏன் நான் தௌவாவை ஏற்கிறவனாகவும் இருக்கிறேன் கருணை உள்ளவனாகவும் இருக்கிறேன் அவன் கருணையில் நாம் நினைய வேண்டும் எத்தனை சாலிகைகள் எத்தனை நாதார்கள் வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் சறுக்குதல் வந்தபோது நினைத்து நினைத்து வருந்தை கண்ணீர் விளைத்த போது அண்ணா அவர்களை ஏத்துக்கொண்டால் மாத்திரமல்ல அவர்கள் தங்களை சரியாக்க முனைந்த போது அண்ணா உலகத்தில் அவர்கள் சரியானவர்கள் என்று ஆக்கினால் அதை தாண்டி அவர்களை பின்பற்றுகிற இடத்தில் அவர்களை வலிமார்களாகவே தேர்ந்தெடுத்துத்தான் எல்லாம் அல்ல அம்தா அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கையை நாம் இன்ஷா அம்தா துவங்கி இருக்கிற திருமணத்திலிருந்து கடைபிடிக்கச் செய்வானாக நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் நம்ம சரி போனோமோ இருந்து தௌவா செய்து நீள செய்வானாக எதில் நாம் கெட்டு போய் அதை சரி செய்கிற வாழ்க்கையை எல்லாம் எல்லோருக்கும் தருவானாக அடுத்த ஆள் குறையெல்லாம் போய் பார்க்கக்கூடாது ஓ குறையும் பார்க்கலாம் என்னை நான் பார்த்தால் சரியாகவே அவரை பார்த்தால் நான் சரியாக மாட்டேன் அவரை குறை சொல்லி இன்னும் கெட்டுப்போவேன் நான் போனவன் என்னை சரியாக்க வேண்டும் பிறர் குறையை காணாமல் என் குறையை கண்டால் அதை சரியாக்கினால் அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்கிறான் உயர்த்துகிறான் அந்த பாடம் ரமபானின் துவக்க நாளில் இங்கே தரப்பட்டிருக்கிறது எடுப்போம் மீண்டும் அல்லாவின் பக்கம் மீண்டும் மீண்டு வருவோம் நம்மை சரியாக்குவோம் அவன் இறக்க முடியவன் கௌவாவை ஏற்கிறவன் அந்த வாழ்க்கையில் நாம் நுழைய செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீவையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்லா உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் குற்றால் உறவினர் யாவருக்கும் கொடுத்த நமது உயிரும் மேலான கண்மணி சர்க்காரை ஆள சுந்தர சங்கம் தான் அழைவு சங்கம் அவர்களை கனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை எல்லோருக்கும் கொடுத்தவர் ஆக இந்த நல்ல துணாக்களோடு உங்கள் எல்லோருடைய துறாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்த അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി